நடிகர் திலகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இனிய சுதந்திர தின நல வாழ்த்துக்கள். Chevalier Sivaji Ganesan filmography இன்று நாம் பார்க்க போகும் திரைப்படம் பணம். நடிகர் திலகத்தின் முதல் படம் பராசக்தி பற்றி ஃபிலிமோகிராஃபியில் பகிர்ந்து கொண்ட தகவலுக்கு நிறைய நண்பர்களும் பொதுமக்களும் தங்களுடைய ஆதரவினை தந்ததற்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் உங்களுடைய கமெண்ட்ஸ் பதிவு செய்ததற்கும் மிக்க நன்றி. இதே போல் தொடர்ந்து நடிகர் திலகத்துடைய ஃபிலிமோகிராஃபி பதிவு செய்யும்போது உங்களுடைய மேலான ஆதரவினை தந்து ஊக்குவிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் நடிகர் திலகத்தின் இரண்டாவது திரைப்படமான படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்கள், வாங்கியவர்கள், விநியோகம் செய்தவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு பணத்தை தந்த திரைப்படம் பணம். பராசக்தியின் வெற்றி எட்டு திக்கும் ஒலித்து கொண்டிருக்க இரண்டாவது படம் தயாரிப்பில் தொடங்கப்படுகிறது. இந்த படத்தை வந்து தயாரிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா மிகவும் பிரபலமான நகைச்சுவை சக்கரவர்த்தி என்று அனைவராலும் போற்றப்பட்ட திரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். பணம் படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய விஷயங்கள் முதல் முறையாக நடந்திருக்கு. முதல் முதல்ல மிக பிரபலமான ஒரு நகைச்சுவை நடிகர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் நடிகர் திலகத்தை இயக்கிய திரைப்படம் பணம். பிற்காலத்தில் மிகவும் பிரபலமாக விளங்கிய ஏஎல் ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய company A L S productions Madras pictures சார்பில் தயாரிக்கப்பட்ட திரைப்படமும் பணம்.
இந்திய திரையுலகின் ஆதர்ஷ ஜோடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் பத்மினி அவர்கள் முதன் முதலாக ஜோடி சேர்ந்த படமும் பணம். நடிகர் திலகத்தின் பல வெற்றி படங்களையும் பல சிறந்த கதைகளை அனைத்து மொழிகளிலும் தயாரித்து நடித்து டைரக்ட் செய்த திரு பந்துலு அவர்கள் நடிகர் திலகத்துடன் இணைந்த முதல் படமும் பணம். நல்ல ஒரு பாத்திரம் ஏற்றிருப்பார். அதே மாதிரி நல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய காமெடிகளை, டைமிங் காமெடிகளை நமக்கு அள்ளி வழங்கிய திரு கே ஏ தங்கவேலு அவர்களும் முதன் முதலாக இணைந்த திரைப்படம் பணம். இப்படி பல முதல் விஷயங்களை அடக்கி கொண்டு வெளியே வந்த திரைப்படம் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய டைரக்ஷனில் திரு மு கருணாநிதி அவர்கள் இரண்டாவது வசனம் நடிகர் திலகத்துக்கு எழுதி முதன் முதலாக மெட்ராஸ் பிக்சர்ஸ் சார்பில் ஏ எல் ஸ்ரீனிவாசன் அவர்கள் தயாரித்த திரைப்படமும் பணம் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து மிகவும் பிரபலமான ஒரு பாடல் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருப்பார். எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன் அப்படின்னு ஒரு பாட்டு இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் தேவையான ஒரு பாடல். பணம் சம்பாதிக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம், அதை வந்து கட்டி காப்பாற்றுறது அதை விட கஷ்டம் அப்படிங்கிறத வந்து உணர்த்துற மாதிரியான ஒரு பாடல். அண்டு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து சிவாஜி சாரும் பத்மினி அவர்களுடைய அந்த ஒரு கெமிஸ்ட்ரி அந்த முதல் படத்துலேருந்தே வந்து எப்படி வந்து இவ்வளோ ஒரு அருமையாக ஒரு இவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா ஒரு சில திரை ஜோடிகள் வந்து வாழ்க்கையிலும் அவங்க வந்து இணைய மாட்டார்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படம் பார்க்கும்போது நமக்கு வந்து தோணும். அப்படி ஒரு தோன்றல் தமிழகம் முழுவதும் உள்ள அனைவருக்குமே வந்து கிட்டத்தட்ட தோன்றிய ஒரு ஜோடி நடிகர் திலகமும் பத்மினியும். அந்த அளவுக்கு வந்து அவர்களுடைய ஒரு புரிதல் அவ்வளோ ஒரு மேலோங்கி பிரமாதமாக வந்து அமைஞ்ச படம் பணம்.
படத்தின் கதையை, திரைக்கதை இது எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக ஒரு படம் வந்து பண்ணியிருக்கு அப்படின்னா அது வந்து அதில் ஒரு படம், பல படங்களில் ஒரு படம் பணம். இந்த படத்தை பற்றி வந்து சொல்லும்போது அனைவருக்குமே வந்து இந்த படம் வந்து பணம் கொடுத்துச்சு. அதாவது தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லாமல் அதை வாங்கிய விநியோகஸ்தர்களாகட்டும், படத்தை வந்து அவுட்ரைட் பேசிஸில் வாங்கினவங்களுக்காகட்டும், இல்லை இது வந்து மறுவெளி மொழி வெளியீடு ஆகட்டும், ஸோ இது வந்து மிகவும் வந்து லாபகரமான ஒரு படமாக அமைந்தது அனைவருக்கும். ஸோ என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்குன்னு வந்து நடிகர் திலகம் பராசக்தி படம் ஹிட் ஆன உட பெரிய லெவலில் ஹிட் ஆன உடனேயே அடுத்த அதாவது பூங்கோதை வந்து தயாரிப்பில் இருந்திருக்கு, இன்னும் வந்து முடியாத டயத்துலேயுமே கிடுகிடுன்னு வந்து ஆரம்பித்து அந்த டயத்துக்கு வந்து அந்த படத்தை வந்து முடித்து நடிகர் திலகத்தை வச்சு படம் எடுக்கும்போது சொல்லவே வேண்டாம். பத்து நாளில் வந்து ஷெட்யூல் போட்டிருந்தாங்க அப்படின்னா நடிகர் திலகம் வந்து ஏழு நாளில் முடித்து கொடுக்குற அந்த ஒரு அவ்வளோ ஒரு ஸ்பீடாக வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நடிகர். இந்த படம் அதே மாதிரி வந்து ஒரு குறுகிய கால தயாரிப்பாக இருந்தாலும் டக் டக்குன்னு வந்து இந்த படத்தை வந்து எடுத்து ரிலீஸ் பண்ணி எல்லாருமே வந்து லாபம் பார்த்தாங்க. இந்த படத்திற்கு பிறகு வந்து நடிகர் திலகம் வந்து இந்த இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பராசக்தி வெளியான வருடம் அதன் தாக்கம் மிக அதிக அளவில் இருந்தது. அதாவது இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது கூடயும் வந்து எல்லோரும் வந்து பராசக்தியுடைய அந்த ஒரு நினைப்பிலேயே தான் வந்து இருந்தாங்க. அப்படி இருந்தும் வந்து இந்த படம் வந்து அதிகபட்சமாக வந்து பன்னிரெண்டு வாரங்கள் ஓடிய திரைப்படம். ஸோ மதுரை அண்டு சேலம் இந்த இரண்டு ஏரியாலேயே வந்து கிட்டத்தட்ட ப பன்னிரெண்டு வாரங்கள் வந்து ஓடிய திரைப்படம் பணம். ரிலீஸு செய்த அனைத்து சென்டர்களிலும் ஐம்பது நாளை கடந்த படம். கிட்டத்தட்ட வந்து அந்த காலத்துலேயே வந்து வந்து ஒரு முப்பது முப்பத்தி ஒரு சென்டரில் வந்து ரிலீஸ் பண்ணினாங்க இப்போ இந்த படத்தை. ஏன்னா கலைஞருடைய டைரக்ஷன்னு, அதுக்கப்புறம் பராசக்தியுடைய அந்த ஒரு தாக்கம், இது எல்லாமே சேர்ந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வந்து முச்சுக்கிட்டு இந்த படத்தை வந்து அந்த அளவுக்கு வந்து இது பண்ணினாங்க. எல்லாருக்குமே வந்து லாபம் கொடுத்த படம் பணம். ஸோ யூடியூப்லேயும் வந்து இருக்குது. இந்த இந்த திரைப்படம் அனைவருக்குமே லாபத்தை கொடுத்து நடிகர் திலகத்தை ஒரு கமர்ஷியல் ஸ்டாராகவும் வந்து பேங்க்டு the most banked ஆக்டராகவும் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணிச்சு இந்த படம். பணம் அனைவருக்கும் திருப்தி, அனைவருக்கும் லாபம். நன்றி. வளர்க நடிகர் திலகத்தின் புகழ். இதன் இன்னொரு சிறப்பு, நடிகர் திலகம் கமலா அம்மையாரை இந்த வருடம்தான் இந்த படம் வந்தபோதுதான் கைப்பிடித்தார்.